ஹாய், நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா செஞ்சிக்கோட்டைக்கு வந்திருக்கோம். இவ்வளோ கூட்டம் காய்ஸ். நாங்கள் வந்து செஞ்சிக்கோட்டைக்கு வந்திருக்கோம் பொங்கல் டேக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அப்படியே ஒரு சுற்றி காட்டுறேன் வாங்க காய்ஸ். நான் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். வாங்க ஒரு சுற்றி காட்டலாம். அப்படியே உள்ளே வந்தாச்சு. ஒரு டிக்கெட் எடுத்துன்னுங்கிறாங்க. டிக்கெட் எடுத்தோன்னா உள்ளே போகலாம். டிக்கெட் எடுத்தாச்சு. வாங்க உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். எங்கள் அப்பா டிக்கெட் எடுத்துட்டாங்க. உள்ளே வந்தாச்சு. இந்த மாதிரி இடிக்கக்கூடாது, டிஸ்டர்ப் ஆகக்கூடாது தான் இந்த மாதிரி உடெல்லாம் வச்சுருக்காங்க காய்ஸ். பார்த்து போங்க. உள்ளே அப்படியே போயிட்டே இருக்கலாம் காய்ஸ். வந்தாச்சு. இங்கே நிறைய செம்ம கூட்டம் காய்ஸ். நாங்கள் எப்படியே போனோம். அப்படியே போய் இன்னும் காய்ஸ். அப்படியே உள்ளே போனோமா, அங்கே டிக்கெட் செக்கிங் பண்ணியிருந்தாங்க காய்ஸ். டிக்கெட் செக் பண்ண உடனே நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனோமா அப்படியே எல்லாரையும் அப்படியே இங்கெல்லாம் சுற்றி பார்த்துருந்தோம் காய்ஸ். இதுதான் செஞ்சிக்கோட்டை என்ட்ரன்ஸ் போகிற வழி. இல்லை இப்படி உள்ளே போகலாம். அப்படியே எங்கள் அப்பாவையும் காட்டினேன் பாருங்கள். இதுதான் நிறைய கூட்டம் காய்ஸ். அப்படியே இதெல்லாம் பாறை வச்சு செஞ்சுருக்காங்க காய்ஸ். அப்படியே உள்ளே வந்தோன்னா நிறைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்கும். நிறைய குரங்கு தொல்லை இருக்கும். உங்கள் குடும்பத்தோடு வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்காங்க காய்ஸ். அப்படியே அங்கே ஆலமரம் இருக்கும், அதில் தொங்கி கூட விளையாடலாம் காய்ஸ். நானே கை வலிக்குது வந்துட்டேன் காய்ஸ். இது வந்து ஒரு ஸ்பாட் காய்ஸ். இங்கே நல்லா ஜாலியாக விளையாடலாம், லஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே உங்கள் அம்மாட்டி வீட்டிலேருந்து கட்டி கூட எடுத்துன்னு வந்து சாப்பிட்லாம். இங்கே வந்து பழைய காலத்து ஜிம்மு காய்ஸ். அங்கே இங்கெல்லாம் ராஜா காலத்து எல்லாருமே இங்கே தான் பயிற்சி எடுப்பாங்க காய்ஸ். செம்ம இருட்டு காய்ஸ். அப்படியே அதுக்கு மேலே வந்தோன்னா அங்கே பயிற்சி எடுக்கிற இது இருக்கும். இங்கேயும் ஜாலியாக விளையாடலாம், சாப்பிட்லாம், எது வேணால் பண்ணலாம் காய்ஸ். அப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம். அப்படியே இங்கே ஒரு ஃபோட்டோ ஸ்டேட் இருந்துச்சு. இங்கேயும் ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சோம் காய்ஸ். ஆனால் அப்பா தான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து எடுக்கலான்னு நினச்சாரு. வந்துட்டோம். அப்படியே உள்ளே வாங்க போகலாம் காய்ஸ். இது இப்படி தான் வழி போகணும், போகலாம் வாங்க. இங்கே தான் உள்ளே போகலான்னு நினச்சோம் காய்ஸ். 3 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்திருக்கணும். ஏன்னா 3 மணிக்கு விட்ருவாங்க. ஆனால் 3 மணிக்கு நாங்கள் வரல, 4:40க்கு தான் வந்துட்டோம் காய்ஸ். அதனால் கொஞ்சம் தான் சுற்றி பார்த்தோம். இங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதை அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு ரிலாக்ஸாக போகலான்னு வேறு இடத்த சுற்றி பார்க்கலான்னு வேடிக்கை பார்த்துருக்கோம் காய்ஸ். பாருங்கள், ஜாலியாக விளையாடுற டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. அப்புறம் வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே வந்து இங்கே தான் அரிசி உளுந்து எல்லாத்தையும் வைக்கிற இடம் காய்ஸ்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இதுதான் ராஜா கோட்டை, பார்த்துக்கோங்க. அப்படியே இங்கேயும் சுற்றி பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஜாலியாக விளையாடலாம். ஃபோட்டோ ஸ்டூடியோக்கு போகலான்னு நினச்சா டைம் ஆயிடுச்சு. அப்படியே போகலான்னு ஒரு இங்கேயே ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம் கைஸ். போடலாம் போயிட்டோம். அப்படியே இங்கேயும் போலீஸ் வாக்கில் அப்படியே ஒரு ஃபோட்டோ வாக்கில் எடுத்துகிட்டு அப்படியே குரங்கு பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க கைஸ். எடுத்துட்டு நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களோட ஜாலியாக விளையாடுங்க கைஸ். பாய்.